டேய் குமரா, அடுத்த ஆப்பு உனக்கு தான் வரேன்டா.
ஒன்னும் நான் இங்க இருக்கிற மாதிரி கிடையாது.
உனக்கு நாள் வந்துச்சு, நீ போய் சேர வேண்டியதுதான்.
நான் போனா கூட தனியா போக மாட்டேன், உன் வீட்டுக்கு தான் போகணும். நான் ஒரு ஆள் அங்கே போய் எங்கன்னா பண்றது?
ஆஹா, டேய் என்னடா குறை உனக்கு?
ஓ, நான் மெட்ராஸ் வேலைக்கு போறேங்க, சம்பளம் பத்தல,
ஏன் எவ்வளவு கொடுத்தாலும் பத்தலன்றீங்க, என்னடா அநியாயமா இருக்குது.
என்ன பண்றது?
டேய் உனக்கு எவ்வளவு
விலைவாசி விலைவாசி ஏறுது இல்லை.
விலைவாசியா இருக்குது, என்ன பண்றது?
வருஷ வருஷம் ஏன் சம்பளமும் ஏறி இருந்தாங்குது, சம்பளம் ஏறாது எங்குது?
சத்தம் அன்னைக்கு ஒரு ரூபாய் வித்துச்சு, நீ ஒன்றரை ரூபாய் விற்குது, அதுக்கு என்ன பண்றது?
என்னது?
பொருளுங்க.
ஆஹா, டேய்
ஆ,
சரி, ஏன் போகிற?
உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ நான் கொடுக்குறேன்டா.
நீ பணம் கொடுக்கறனா காரணம் இல்லாமல் பணம் கொடுக்க மாட்டிய.
காரணம் இல்லாத நான் ஏன் கொடுக்க போறேன்?
அதானே.
நான் சொல்ற வேலையெல்லாம் நீ செய்யணும்.
என்ன வேலை?
வாடா நான் வரணும், போடா நான் போகணும், முட்டி போடுறா நான் போடணும்.
வருவேன், போவேன், முட்டி போட முடியாது, காலில் ராடு வச்சுக்குது,
ஏன் எங்க வச்சுக்கிறாரு? எட்டு போடுறா.
ஆப்ரேஷன் பண்ண எடுக்கு ராடு.
ஆஹா, டேய் இது ஜமீன் கோட்டை சம்பந்தப்பட்ட சமாச்சாரம்.
ஓ, ஆ,
மேட்ரு யாருக்குன்னா லீக் அவுட் ஆச்சு,
எங்கேயும் லீக் அவுட் ஆகாது.
தலை இருக்காது.
ஆ சரிங்க.
ஏ அருக்கே பா, காதை கொடு.
ஆ வந்துட்டேன். ஆ,
ஆ இதான் மேட்ரு.
இந்த வேலை செய்து முடிச்சா பணம் கொடுப்பியா?
கண்டிப்பா கொடுக்குறா.
எவ்வளோ கொடுப்ப?
ஒரு ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் இந்த வேலை செய்வாங்களா? போச்சு பூனை போடுங்க.
என்னடா ஆயிரம் ரூபாய் பணமா தெரியா?
ஆ, ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் இந்த வேலை யாருங்க செய்வாங்க?
சரி ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்துறேன் போ.
Shut up your mouth, no you talking bloody can go.
நான் ஆரம்பத்துல இருந்தே கான்வென்ட் படிப்பவா?
A B C D file quality pass நான்.
குவாலிட்டினா?
அது உயர்ந்த படிப்பு, அவ்வளோ தூரம் நீ போல.
ஆஹா ஆஹா, அது வரைக்கும் நம்மளால.
ஆ
சரி நீங்க என்னதான் எதிர்பார்க்கறீங்க சொல்லலாம்.
ஆ ஃபைவ் லேக்ஸ்
பைல்ஸா?
ஃபைவ் லேக்ஸ் அஞ்சு லட்சம் கொடுப்பியா?
அஞ்சு லட்சமாடா?
ஏன் ஏமாந்துரும் வர ஸ்டார்ட் ஆகும் அஞ்சு லட்சம்.
ஆஹா, உன்னை விட்டாலும் எனக்கு வேற வழியே இல்லை.
ஒன்று விட்டா கூட வழி கிடையாது, அப்படிதான் வாங்கணும் போ.
வாடா நீ.
நாட்டில் நடக்கக்கூடாத சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நினைக்கின்ற பொழுது எனக்கு ஒரே மனக்குழப்பமாக இருக்கிறது.
நீதான் குழம்பு.
இதற்கெல்லாம் விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்றால் ஒரே வழிதான். என்னுடைய தம்பி குமரனுக்கு இந்த ஜமீன் பொறுப்பை ஒப்படைக்க வேண்டும். நாடெங்கு பறைசாற்றி விட்டேன். தம்பி குமரா, ஒரு சிம்மாசனத்தில் நாடெங்கு பறைசாற்றினேன்.
அண்ணா
நாட்டு மக்கள் அனைவருமே வந்திருக்கின்றார்கள். மக்கள் முன்னிலையில் இந்த ஜமீன் பொறுப்பை உனக்கு நான் ஒப்படைக்கிறேன். நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆகட்டண்ணா.
தமிழ் குமரன் ஆட்சி.
என்ன வேலை இதா? ரகசியமா செய்யற வேலையா அது?
டேய் டேய், ஒரு நல்லது நடக்கும் போது ஏன்டா இப்படி பாதியில் வந்து தடுக்கிற?
அது மாதிரி இடத்துல நான் காலடி எடுத்து வச்சுன்னா உன் குடும்பம் குப்பு குப்பு குப்புன்னு போகும்.
உன்னை சொல்லி தவறு இல்லை, நீ வளர்ந்த வளர்ப்பு அப்படி.
ஆ, என் பொறுப்பே அது மாதிரி. நான் யாரு?
சித்தப்பா புள்ள.
உடம்பு பங்காளி. நம்ம ரெண்டு பேரும் ஒரே துறையில செய்யற ஆளு.
எத?
மீச எடுக்கிறதா?
டேய்,
ஆ, எனக்கு ஒரு தகவல் சொல்லி அமிச்சானியா?
நாளைக்கு பறைசாற்றினேன். மக்கள் அனைவருமே திரளாக வந்திருக்கின்றார்கள். இந்த செய்தி தெரிந்துதானே நீ இங்க வந்திருக்க.
ஆமா.
டேய், நல்லது நடக்கும் போதுடா தம்பிக்கு முடிசூட்டு விழா.
ஆ அண்ணா, அந்த கோபத்தில் தான் நான் அப்படி செஞ்சேன்.
என்ன அப்படியா?
உன் கையாலேயே நீ செய்யணும்.
எத
மணிமுடி சூட்டு விழாவ
அப்படி விளக்கமா சொல்லு. மக்கள் முன்னிலையில் தம்பி குமரனுக்கு இந்த ஜமீன் பொறுப்பை ஒப்படைக்கிறேன்.
செய்யடா பட்டுனா.
ஜமீன் குமரன் ஆட்சி.
ஐயா, முடித்துகள் மணிமகுடத்தை.
டேய், ஆமா, யாருடா நீ?
நான் யார் தெரியுமா?
ஆஹா,
யாரு?
நான் சுடலையை காக்க வேண்டிய வெற்றியானான்.
சுடலை காக்க வேண்டிய வெட்டியார்.
ஆமா,
அஞ்சு லட்சம் ரூபாய் என்ன வேலை செய்து பாத்தியா
என்ன தைரியம் இருந்தால் ஜமீன் கோட்டைக்குள் வருவாய்.
நான் வந்ததுக்கு காரணம் இருக்கிறது.
என்னடா காரணம்?
இதோ இருக்கும் குமரன் யார் தெரியுமா?
என்னுடைய தம்பி.
நான் பெற்றெடுத்த மகன்.
ஐயோ, வெட்டியா மரியாதை சொல்ற, வந்ததே தவறு, வந்த வழியா பார்த்து போய்விடு.
அண்ணா?
என்னடா?
தகுதி என்ன, தராதரம் என்ன, அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன? கேவலம் ஒரு வெட்டியாங்கிட்ட போய் நீ பேசலாமா?
ஏய், இவன் எந்த தைரியத்தில் இங்க வந்தான்?
ஏதோ ஒரு தைரியத்துல வந்துட்டான். நீ அப்படி போய் நில்லு, நான் அவனை பாத்துறேன், நான் பாத்துறேன்.
அடுத்து விரட்டு அவனு போகட்டும். தம்பிக்கு முடிசுட்டு விழா.
எப்படியாப்பட்ட ஆளெல்லாம் பாத்துக்கிறேன் நான்.
டேய், என்னடா ஆச்சு?
இருந்தா இப்பதான் வந்தேன், என்ன விவகாரம்னு பேசி பாரு.
ஏ,
நீ போய் நில்லாம்.
சீக்கிரம் அடித்து விரட்டவனை.
டேய் டேய் குமரன் உன்னுடைய மகன் எப்படி சொல்ற?
உன்னுடைய பெரிய தந்தைக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
சரி.
அந்த குழந்தை பிறந்ததுமே இறந்து விட்டது. ஆகையால் உன் பெரிய தந்தையான இடத்திலே ஓடி வந்து, வெட்டியான் என் மனைவி உயிரை காப்பாற்ற வேண்டும் என்றால் உன் மகனை கொடுத்தால்தான் என் மனைவி உயிரை காப்பாற்ற முடியும். நேரங்கால வரும்போது உன் மகனை நான் உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன். தற்போது உன் மகனை நான் தத்தெடுத்து கொடுக்கிறேன் என்று என்னுடைய மகனை தத்தெடுத்து கொண்டார் உனது தந்தை.
டேய், நாங்களே ஊர் ஊரு கதை விட்டுனுக்குறோம்.
இதான் உண்மை.
என்ன உண்மை? ஆடாங்க, என்கிட்டயே வந்து கதை விடுறியா நீ?
இப்படியெல்லாம் நடக்கும் என்று தெரிந்துதான் அன்றே உன் பெரிய தந்தை இடத்தில் நான் உயிர் சாசனம் எழுதி வாங்கியிருக்கிறேன். இதை படித்து பார்த்தால் உனக்கு என்னவென்று புரியும்.
அண்ணா,
என்னடா
உங்க அப்பா அன்னைக்கே உயிர் எழுதி வச்சுக்கிறாருண்ணா, ஒண்ணும் பண்ண முடியாது போலுக்குது அவனை.
உயிர் சாசனமா?
ஆ, அவர் கையாச்சு எனக்கு நல்லாவே தெரியுமா?
டேய், நல்லவன் தெரியுமே, சின்ன வயசுல உனக்கு படிப்பே வராது.
ஆ,
என் அப்பா உன் தலைமையில கொட்டி கொட்டி கற்றுக் கொடுப்பார்.
Silent silent.
ஏக்கா ஓ அக்கா மஞ்சா போடுவாக்கா. அதனால தான் இந்த கெதியில் இருக்கிறேன் நான்.
என்னவென்று படித்து காட்டு.
இல்லைன்னா கலெக்டர் வேலைக்கு போயிருப்பேன்.
வெளியே சொல்லாதடா.
ஆமா, எத்தனை பேப்பர் குட்டி சோறா போயிருக்குமோ.
ம் சரியான பாடி பாரி கொட்டுறாப்புல.
டேய், இதனால்
புளிமரம் ஏழை விடுறான்னு கேளுங்க.
ஜமீன்தார் எழுதுவது என்னவென்றால், குமரன் என்னுடைய மகன் இல்லை, வெட்டியான்.
என்னுடைய என்னடா
அப்படிதானே எழுதி வச்சுக்கிட்டே நான் படிக்கிறேன். வெட்டியானுடைய மகன் என்னுடைய மனைவியின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக வெட்டியானுடைய மகனை குமரனை தத்தெடுத்து வளர்த்து வந்தேன்.
குமரனை தத்தெடுத்து வளர்த்தானா?
வெட்டியான் வந்து கேட்கும் பொழுது குமரனை ஒப்படைக்க வேண்டும். இப்படிக்கு ஜமீன்தாரான்.
யாரா தம்பிடா தம்பி,
உன்னை விட்டு என்னால் போக முடியாது அண்ணா.
என்னை விட்டு போய்விடாதடா.
இடுக்கண் வரும்போது சிறியன் நான் எத்தனை பேருக்கு
திடுக்கல் வரும்போது சிறியல் நான் எத்தனை பேருக்கென்று சிரிக்கிறேன்.
இடுக்கண் வரும்போது சிறியன் நான் எத்தனை பேருக்கு
எனக்குள் நானே அழகின்றேன். சத்தியத்தை சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி தர்மத்தினை வாட்டி தன்னா சொந்தங்களை காட்டி.
அண்ணல்
அண்ணன் என்பவள் இரு தாங்கி அவள் அத்தனை பேருக்கோ சுமை தாங்கி.
அண்ணல் என்பவன் தாங்கியவன் அத்தனை பேர்
ஐயா
சென்னந்தல் நந்தினி நாடக மன்றமே ஜெயம் தானே. சென்னந்தல் நந்தினி நாடக மன்றமே ஜெயம் தானே.
தம்பி
சத்தியத்தை சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி.
போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா? போனால் போகட்டும் போடா,
இந்த பூமியில் நிலையால் வந்தவன் யாரடா? போனால் போகட்டும் போடா.
போடா போடா. நிலவை பார்த்து வானம் சொல்லும் என்னை சொல்ல
ஆடடே வயிறு மயிறு பாட்டு.
நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாது.
நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாது. நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாது.
காதலே போ போ, காதலே வா வா.
ஆ காதுல
மரணம் என்ன தூது வந்தது,
மரணம் என்ன தூது வந்தது, அது மங்கை என்ன வடிவில் வந்தது.
மரணம் என்ன தூது வந்தது, அது மங்கை என்ன வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது நரகமாக மாறி. யாருக்காக
ஏன் பைத்தியக்கார
சொல்லாதே, யாரும் கேட்டார் நெஞ்சமில்லோர் தாங்க மாட்டார்.
இது பாரு மலை மேல ஏறி அங்கிருந்து குதி சாவுவ போய் சாவுடா. எங்கனா உயிரேண்டா.
நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காது என்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காது என்பார் கிடைத்துவிடும்.
நடக்கும் நடக்காது, நடக்காதெல்பார் நடந்து விடும். கிடைக்கும் எல்பார் கிடைக்காது, கிடைக்காதெல்பார் கிடைத்துவிடும்.
நடக்கும் என்பார் நடக்காது.
விடுறாத.
என்னது ஐயா?
இது என்ன தெரியுமா? இதுதான் பிணம் சுடும் சுடுகோல். வந்திருப்பதோ எந்த இடம் தெரியுமா?
எந்த இடம் ஐயா?
இதுதான் இடுகாடு என்னும் சுடுகாடு. இன்று முதல் இந்த சுடுகாட்டை கட்டி காப்பது உன் கடமையாகும். இந்த இடத்திலே யாராக இருந்தாலும் சரி, சொந்த பந்தம் எதையுமே பார்க்கக்கூடாது. தாயானாலும் பிள்ளையானாலும் யாராக இருந்தாலும் சரி, முழந்துண்டு கால்பணம் வாய்க்கரிசி அனைத்தும் பெற்றுதான் நீ பிணங்களை தகனம் செய்ய வேண்டும். இன்று முதல் இந்த மயானத்தை காவல் காப்பது உன் கடமையாகும். எப்படி காவல் புரிகிறாய் என்று நான் மறைந்திருந்து பார்ப்பேன். இதில் ஏதாவது ஒரு பிழை ஏற்பட்டால் உன்னுடைய சிரம் தரையிலே புரளும். ஜாக்கிரதையாக.